முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சகல ஐஸ்வர்யங்களையும் அருளக்கூடிய ஐஸ்வரேஸ்வரர் ஐயனுக்குரிய ரகசிய தாந்திரீக வழிபாட்டு முறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்தடியார்களே, தினமும் அதிகாலையில் வெண்ணிற காளையுடன் சேர்த்து வெண்ணிற கன்றுடன் இருக்கின்ற வெண்ணிற கன்று ஈன்ற பசுவையும் சேர்த்து, ஆக காளை பசு கன்று என்ற இந்த மூன்று வெண்ணிறத்தில் இருக்கின்ற மாடுகளை வளமாக மூன்று முறை சுற்றி வந்து தூபம் தீபம் காண்பித்து சர்க்கரை பொங்கலை பிரசாதமாக அந்த மாடுகளுக்கு தந்தருளினால் ஐஸ்வரேஸ்வரர் ஐயனின் அருட்கடாட்சமானது பரிபூரணமாய் நித்தம் நிலைத்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு வளமாக மூன்று முறை சுற்றி வரும் பொழுது மனதில் ஜெபிக்கக்கூடிய மந்திரமாக ஓம் ஐஸ்வரேஸ்வரர் ஐயனே சுகமே என்னாலும் சூழ்ந்திருக்க அருள் செய்வாயாக என்ற தமிழ் மந்திரத்தை மனதில் ஜெபித்தபடியே வளமாக மூன்று முறை சுற்றி வந்தால் கூடுதல் பலன் கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் இந்த மந்திரத்தினை சூரிய உதயத்தின் பொழுது 11 முறை மனதில் ஜெபித்து வருவதும் கூடுதல் விசேஷ பலனை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா இந்த ஐஸ்வரேஸ்வர ஐயனினுடைய திருவுருவ சிலையையோ அல்லது திருவுருவ புகைப்படத்தையோ நமது வீட்டு பூசை அறையில் வைத்து பூசை செய்து கொள்ளலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள் தாராளமாக நமது வீட்டு பூசை அறையிலேயே வைத்து பூஜை செய்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, வெண்ணிற கன்றோ அல்லது வெண்ணிற கன்று ஈன்ற பசுவோ அல்லது வெண்ணிற காளையோ இல்லை என்றால் என்ன செய்வது? மேலும் இந்த மாடுகள் இந்த வர்ணத்தில் அல்லாமல் வேறு வர்ணத்தில் இருந்தால் நாம் இதை செய்யலாமா, இதற்குரிய பலன் கிடைக்குமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், வெண்ணிறத்தில் இருக்கின்ற மாடுகளுக்கு இதை செய்தால் கூடுதல் பலன் தரும், மற்ற மாடுகளுக்கு செய்வதால் புண்ணிய வளம் வந்து சேரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, சிவபெருமானை வழிபடுவதால் சகல ஐஸ்வர்யமும் நம்மை தேடி வரும் என்பதை எடுத்து காட்டவே எம்பெருமானாகிய சிவபெருமான் அழகிய திருவுருவமாக ஐஸ்வரேஸ்வரர் என்ற திருநாமத்தை கொண்டு திருவுருவமாக அடியார்களுக்கு அருள்பாலித்து வருகின்றார் என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படியே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம்.
அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.